Hi hello guys, welcome back to Batty Boys. இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து என்ன இந்த வீடியோ வந்து பார்க்குறார்கள், அம்மா அப்பா தங்கச்சி தம்பிமார் என்ற உறவுகள் எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு வாழ்த்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துமஸ் தின நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் வந்து நேற்று நான் வந்து எனக்கு வந்து கால் இல்லாமல் இருக்குது என்று சொல்லி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வகையில் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. அதோட வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து சுகம் விசாரிச்சிருந்தாங்க. யூடியூப்பில் ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் வந்து இருந்துச்சு. அந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக் மூலமாக போட்டேன். அது அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி நடந்தது என்ன நடந்ததுன்னா கேட்டிருந்தாங்க. பிறகு வந்து இனி வந்து வெள்ளத்தில் வந்து போகிறோம் நம்ம பூட்ஸ் வந்து போட்டு போங்கன்ட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. என்ன இப்போ நான் வந்து இப்படி ஒரு வீடியோ வந்து பவித்திரன் வந்து எடுத்து எடுத்து போட்டதுக்கு பிறகு நான் நினை எதிர்க்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல வந்து இவ்வளோ பேர் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி வந்து விசாரிப்பாங்கன்னு சொல்லி. இதில் இருக்கிற ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மாத உதவி வந்து நாங்கள் செய்கிறோம் தானே, அந்த மாத உதவி செய்கிறாக்கள் கூட வந்து எனக்கு வந்து கால் பண்ணி விசாரிக்கிற விசாரிக்கிறாங்க. அதாவது நான் நிறைய பேர் கால் வந்து ஆன்சர் பண்ணலை. இன்றைக்கு புது புது நம்பர்லேருந்து கால் வரும், புது புது நம்பர்லேருந்து கால் வந்து என்ன தம்பி நடந்தது, என்ன நடந்தது, என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு உறவை வந்து இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்லி நினைக்கக்குள்ள வந்து பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னென்னா, இதே வருஷத்தில் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என் கையில் வந்து எதுவுமே இருக்கலை. ஒரு என்ன சொல்கிற ஒரு ஐஃபோன் எயிட் ப்ளஸ் ஃபோன் நான் வச்சுருந்தேன்னா அதுவும் வந்து ஒழுங்காக கோல் கழிச்சா கூட வந்து அந்த கோல் வந்து நான் கதைக்கிற அவங்களுக்கு விளங்காது, கத்தி கதைக்கணும், ஹலோ ஹலோன்னு கத்தி கதைக்கணும், அப்படியும் அவங்களுக்கு விளங்காது. ஃபோன் வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் சார்ஜ் நிற்கும், அதோட வந்து ஃபோன் கூட வந்து ஆஃப் ஆயிரும். வீடியோ செய்கிறதுக்கு வந்து ஒழுங்கான மைக் வந்து என்கிட்ட வந்து இருக்கலை, பிறகு ஒழுங்கான ஃபோன் இருக்கலை, வாகனம் வந்து இருக்கலை, கையில் பெருசாக வந்து காசு இருக்குல்ல, செலவு கையில் காசு இருக்குல்ல, இப்படின்னு சொல்லி என் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் வெரி பேடாக வந்திருந்தேன். அப்போ நான் வந்து போன வருஷம் இதே டைமில் வந்து குந்தி கொண்டு இருக்கக்குள்ள வந்து நான் அந்த சேர்ச்சுக்கு போயிட்டு ஜெபிக்கக்குள்ள ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே ஒன்றுமே இல்லை, என்ன வாழ்க்கை இது, இப்படி ஒரு வாழ்க்கை தேவைதானா, அடுத்த வருஷத்தை எனக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கே ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணினேன். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு பிளெஸிங்கான ஒரு மாதமாக வந்து எனக்கு வந்து இருக்குது. அந்த வகையில் நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு பிளெஸிங் இல்லாத மாதமாக இருக்கலாம், உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு கஷ்டமான மாதமாக இருக்கலாம். அப்போ இப்போ நான் கஷ்டத்தை வந்து முன்னுக்கு வந்த மாதிரி உங்களோட கையும் பிரயாசங்களையும் கடவுள் வந்து மென்மேலும் ஆசீர்வதிப்பார். இந்த ஒரு கிறிஸ்மஸ் தின நல் வாழ்த்துக்களை வந்து பேட்டி பாய்ஸ் யூடியூப் சேனல் சார்பாக, பவித்திரன் சார்பாக, என்ன எங்களோட குடும்பம் சார்பாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயத்தையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் என்னென்னா, நம்மட கனடா நாட்டில் இருக்கிற அம்மா வந்து மாதம் மாதம் உதவி வந்து செஞ்சு கொண்டிருந்தாங்க. அவங்களோட உதவி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்குன்னு வந்து நின்றுட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து வருத்தம் காரணமாக கனடா நாட்டு கவர்மெண்ட் கொண்டு போயிட்டு அவங்கள வந்து தனி ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க. அப்போ அவங்க மூலமாக வந்து ஒவ்வொரு மாதம் வந்து எனக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை அனுப்பி நம்மளோட ட்ரிங்கோ அம்மா, நந்தினி அம்மா, அப்புறம் புதூரில் இருக்கிறவங்க இப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருக்குமே வந்து உதவி வந்து செய்யுங்க மகன்னு சொல்லி காசு அனுப்பியிருந்தாங்க. அதன் மூலமாக உதவி செஞ்சு கொண்டிருந்தோம். இப்போ நான் சொல்கிற விஷயம் நிறைய பேருக்கு வந்து கவலையாக இருக்கலாம், நிறைய பேருக்கு வந்து சந்தோஷமாகவும் இருக்கலாம். ஏன்னா பொறாமை பிடிச்சாக்களும் நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு அவங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கலாம். என்னென்னா நம்மளோட ட்ரிங்கோ அம்மாவுக்கு வந்து காசு இந்த மாதம் குடிக்கலாம் வீட்டு ஒவ்வொரு மாதம் இருபத்தாயிரம் இருபத்தாயிரம் படி கொடுப்போம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரிங்கோ அம்மாவுக்கு காசு குடிக்கலாம் போயிட்டு, நந்தினி அம்மாவுக்கு போன மாதம் காசு கொடுக்கல, இந்த மாதம் காசு கொடுக்கல. ட்ரிங்கோ அம்மா எனக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து கால் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ கூட கிட்டடியில் வந்து ஒரு ஒரு கிழமைக்கு முதல் கூட கால் பண்ணி இது அவங்களோட ஹஸ்பண்டுக்கு தாத்தான்னா கூப்பிடுவோம் என்ன, தாத்தா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகிட்டு நம்ம காலில் வந்து கிருமி காரணமாக கால் என்ன சொல்கிறது அழுகி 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 வருதுன்னு சொல்லி வட்டி வெட்டுற ஸ்டேஜில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்கம்மா. நான் எப்போல்லாம் கால் எனக்கு அவங்க கால் பண்ணி கால் பண்ணுற டைம் நான் வந்து பிஸியாக இருப்பேன். அப்போ நான் சொல்ல மாட்டேன். நான் திரும்பி ரிட்டர்ன் கால் எடுத்தால் உடனே வந்து கேட்குற விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தம்ம மகன் வந்து கொண்டிருக்கீங்களான்னு கேட்பாங்க. அப்போ அதே வகையில் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முதல் கைகளையும் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ நான் செய்கிற நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரிங்கோ அம்மா வந்து யாராவது முன்னுக்கு வந்து மாதாந்த உதவியை மாதம் மாதம் ஒரு இருபத்தாயிரம் காசோ இல்லை ஒரு முப்பதாயிரம் காசோ அல்லது வந்து ஏதாவது ஒரு சின்ன உதவி சரி செய்கிறதுக்கு முன்னுக்கு வந்து வாங்க. உண்மையாக கனடா மேலே முடிஞ்ச அளவு வந்து செஞ்சவங்க அவங்களால உண்மையாகவே இயலாது. நான் ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு ஃபுல் டைட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் இருந்தனால அவங்களுக்கு அந்த கவர்மெண்டால் கொடுக்குற காசு எல்லாமே வந்து குறைச்சிட்டாங்களாம்னு சொல்லி அது அப்படியே வந்து நின்றுட்டு. ஸோ யாராவது ஒரு ஆள் வந்து முன்னுக்கு வரலாம். யூடியூப் செய்கிற ஆட்கள் கூட ஹெல்பிங் வீடியோ வந்து வேறு யாரும் வந்து செய்கிறீங்கன்னா கூட எந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு ட்ரிங்கோமாவுக்கு உதவி செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்து இப்போ இப்படித்தான் சில பேர் வந்து என்னென்னா இது வந்து எந்த கஸ்டமர், இது இது வந்து not business, right, not business. அப்போ இது எந்த கஸ்டமர், இது எந்த எந்த என்ன சொல்கிறேன் கேரக்டர்ன்னுவாங்கண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். வேறு யாரும் ஹெல்பிங் வீடியோ வந்து செய்கிறீங்கன்னா கூட வந்து ட்ரிங்கோமான வீடு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அபாயபுரம் ஜங்ஷனில் வந்து வெட்டி அப்படியே வந்து போகிறது, நீங்கள் கூட போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ட்ரிங்கோமாவுக்கு ஒரு உதவி வந்து போய் சேரணும். என் மூலமாக உதவி செய்யணும்னு சொல்லி விரும்புனீங்கன்னு சொன்னால் கட்டாயம் என்னுடைய யூடியூப் சேனலில் யூ டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணி பேசலாம். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாட கோரிக்கை வந்து இப்போ ட்ரிங்கோவில் வந்து அவங்களுக்கு அந்த வீட்டில் வந்து இருந்து கொள்ள இல்லாமல் இருக்கா. என்னென்னா இப்போ அவர் தாத்தாக்கும் வருத்தம், அவரை கொண்டு ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்க. அப்போ அதனால வந்து அவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்க இயலாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சர்ச்சில் இருந்து கொண்டிருக்காங்க. அப்போ அம்மா வந்து என்னட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து கேட்குறேன் என்னென்னா, மகன் கெஞ்சி கேட்குறேன், எனக்கு ஒரே ஒரு வேலை ஒன்று செஞ்சு தருவீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ என்னன்னு சொல்லி கேட்டேன். மகன் எனக்கு ஒரு குடியில சரி போட்டு தருவீங்களா, வேறு எங்கேயாவது மட்டக்களப்புலையோ இல்லாட்டி வேறு எங்கேயும் ஒரு காணி ஒரு காணி ஒன்று வாங்கி இல்லை ஒரு குடியில போட்டு தருவீங்களா, கடைசி காலத்தில் நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்குன்னு சொல்லி. உண்மையாக நான் இந்த கதை கதைக்கிறேன் என்னென்னா, ட்ரிங்கோமா பற்றி தெரியாத ஆட்களே இல்லை. என்ன எல்லாருக்குமே ட்ரிங்கோமா பற்றி தெரியும். யாராவது ஒரு ஆட்களுக்கு வந்து அந்த உதவியை வந்து என்ன அந்த உதவியை செஞ்சு கொடுக்க இயலுமெண்டா செஞ்சு கொடுங்க. ஒரு வளவு கொண்டு வேண்டி ஒரு குடியில் ஒன்று போட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து அந்த குடியில இருந்து கொண்டு அவட தேவையில வந்து பூர்த்தி செஞ்சு கொள்ளுவா. என்னடா அம்மையாவே சரியாக கஷ்டப்படுறா. அவள் வந்து பொய் சொல்கிறதே இல்லை. போனால் வந்து உண்மையை மட்டும்தான் கதைப்பா, பாசமாக பேசுவா. அப்படி அந்த வகையில் வந்து இருக்கிறாங்க. அடுத்த விஷயம், நான் இப்போ இந்த கால் ஏழாது கஷ்டமாக இருக்குது என்று சொல்லி போட்டேன் நான். அப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் கேட்கலாம், உனக்கு இப்போ கால் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. நேற்று தான் வீடியோ போட்டேன்னா, நேற்று போயிட்டு அந்த என்ன சொல்கிற காலுக்குரிய அந்த மருந்துகள் அந்த இதெல்லாம் வந்து போட்டுட்டு இரவு வந்து படுக்கக்குள்ளே அந்த துணியை வந்து சுற்றி இருந்தது தானே, அந்த துணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்று சொல்லி இப்படி அந்த இப்படி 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 டைட் ஆகுது கால், ரைட். அப்போ காலையில் எழும்பி பார்க்குறேன், துணியும் கலண்டு கிடக்கு. ஆறு மணி கழட்டணும், துணியெல்லாம் கலண்டு கிடக்கு. அப்போ அதுக்கு பிறகு ஓகேன்னு போட்டு இப்போ கொஞ்சம் வீக்கம் வத்தி இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெயின் இல்லை, ஓகேவாக தான் இருக்குது, நார்மலாக ஓகேவாக இருக்குது. ஆனால் அந்த மருந்து கட்டி விட்டவங்க சொல்கிறாங்க என்னென்னா, ஒரு ஒரு கிழமைக்கு தம்பி வாயையும் மூக்கையும் வந்து பொத்திட்டு இருந்த மாதிரி தயவுசெய்து சும்மா இரு, ஒரு இடம் போகாத, ஒரு கிழமைக்கு வந்து காலுக்கு ரெஸ்ட் கொடு, ஏன்டா அங்கங்கே நடந்து தெரியாத. அடுத்தது கட்டாயம் ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. ஏண்டா இது என்னத்தால் வந்தேன்னு சொல்லி தெரியாமல் இருக்குது. நான் வந்து ஸ்டார்டிங் நினச்சேன், நான் காரை எக்ஸலேட்டர் அமர்த்துறதுனால இந்த இப்படி இப்படி அமர்த்துறதுனால இதுக்குள்ளே வலி ஏற்படுத்துருங்கன்னு சொல்லி யோசித்தேன். பிறகு வந்து யோசித்தேன், என்ன சொல்கிறேன், கால் போயிட்டு எங்கேயாவது நாங்கள் இந்த காடு மேடுக்கு போகக்குள்ள அடிபட்டு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி யோசித்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிபட்டிருந்தால் உடனே விளங்கியிருக்கும், பாம்பு கொத்திருந்தால் உடனே அந்த நேரத்திலேயே வலி வந்து ஏற்பட்டிருக்கும். ஆனால் என்ன நடந்துச்சு சொல்லி உண்மையாக தெரியும், இன்ஃபெக்ஷன் தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு முதல் ஒரு ஒரு வாகன மக்கள் படுற கஷ்டம்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த தண்ணிக்குள்ளே போயிட்டு அடுத்த நாள் தான் எனக்கு இந்த இருக்கிற கால் வந்து வீங்கிருக்கு. அடுத்த இன்னொரு விஷயம் வந்து எந்த சைட்லேருந்து ஒரு டிப்ஸாக சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், எனக்கு அந்த மருத்துவம் செஞ்ச அந்த அம்மா வந்து சொன்னது, மூ ஸ்ப்ரே இருக்குது தானே, மூ ஸ்ப்ரே வந்து கூடுதலாக வந்து நாங்கள் யூஸ் பண்ணக்கூடாதாம். ஏன்னா நாங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணுற காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் வந்து மூ ஸ்ப்ரே தம்ப என்ன சொல்கிறது, சும்மா ஒரு கை அடிபட்டாலோ இல்லாட்டி என்ன பிரச்சனைனாலும் முதுகு வலினாலும் சரி என்னன்னாலும் சரி மூ ஸ்ப்ரே எடுத்து அப்படி அடிச்சு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்றேன். அதை என்ன செய்யும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த தோலை அப்படியே வந்து ஐஸ் கியூப் மாதிரி அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி விடுது. ஃப்ரீஸ் பண்ணி கல் கட்டி மாதிரி இருக்கும். ஸோ வந்து அது வந்து கூடாதான். அதுக்கு பதிலாக வந்து உங்களோட கால் வந்து வீக்கமாக இருக்கும்னு சொன்னால், அந்த வீக்கம் வத்தணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டியது வந்து கற்றாழையும் மஞ்சளும் உப்பு வந்து எக்காரணம் கொண்டும் பாவிக்க வேணாம்னு சொல்லி அம்மா சொன்னா. அப்போ வந்து கற்றாழையும் மஞ்சளும் வந்து எடுத்து நல்லா அந்த கட்லா கற்றாழையை வெட்டி எடுத்து போட்டு மஞ்சளை போட்டு பிணையணும்னே பிணைஞ்சி நான் நல்லெண்ணெயும் வந்து போடணும். அதை இந்த பவித்திரன்னு சொல்லிட்டேன். நல்லெண்ணெயும் வந்து சுட வச்சா லைட்டாக சுட வச்சு பிசைஞ்சு போட்டு அதை வந்து நீங்கள் எங்கே அந்த கால்லையோ கையிலையோ முதுகுல எங்கே நோவுதோ அதில் மெதுவாக பூசணுன்னா அந்த கற்றாழை அந்த மஞ்சள் எல்லாம் உங்களோட அந்த வேதனையை வந்து அப்படியே எடுத்து எடுத்துருவா. சரி, அது ஒரு ஒரு மருத்துவ குணத்தையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கடவுள்னு சொல்லி ஏசப்பாவேன்னு சொல்லி ஆள் வந்து நூற்றுக்கு எப்படி சொல்கிறேன் ஒரு எண்பது வீதம் ஓகே. எல்லாரும் சொன்னாங்க அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகும் என்று. என்ன பவித்திரன் அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகும் என்று சொல்லியிருந்தாங்க. உண்மையாக உடைஞ்சு போயிட்டேன். கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே உடைஞ்சு போயிட்டேன். என்னடா இப்படி வருத்தமே என்று சொல்லி. இப்போ ஓகே, நூற்றுக்கு எண்பது வீதம் ஓகே. அதனால ஒரு கொஞ்ச நாளைக்கு என்னால் என்ன சொல்கிறபடியால் அங்கேயும் தூரம் எங்கேயும் போகலாட்டியும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட நான் டச்சாக இருப்பேன். இப்போ நான் எடு சொல்ல வந்த விஷயத்துக்கு வரேன். ட்ரிங்கோமாவுக்கு தான் இப்போ கால் பண்ண போகிறேன். ட்ரிங்கோமாவுக்கு கால் பண்ணிவிட்டு ட்ரிங்கோமா இப்போ கிட்டத்தட்ட ஆறு நாள் ஏழு நாளாக எனக்கு வந்து கால் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. நான் கதைக்கிற ம மைண்டில் இல்லை, என்னென்னா ஃபுல்லி அப்செட். கால் போகுது வா. ஹலோ மகன்.
ஹலோ.
ஹலோ ஹலோ
ஹலோ
மாம், யாரு கேட்குறீங்க?
ஆ,
யாரு கேட்குறீங்க?
நீங்க யாரு?
நான் தான் இந்த உலகம்.
ஆ,
அம்மா என்ன சொல்லுங்கம்மா.
ஐயையோ, என்னப்பா இது? நீங்க என்ன இருக்கிறீங்க?
என்னம்மா கொடுத்து
என்னம்மா?
என்ன கொடுத்தீங்க?
சவுண்டுக்கு சவுண்டு. ஹலோ,
என்ன கொடுத்தீங்க?
இல்லம்மா, அந்த உங்க காலை பார்த்தேம்மா. என்ன காலுக்கு என்ன ஆச்சப்பா?
காலுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம அந்த வெள்ளங்கள் அந்த இதுக்குள்ள நடந்ததான இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு போல. நீங்களும் இந்த முதல்ல இருந்து சொல்லி கொண்டே இருக்கீங்க, என்ன வெள்ளத்துக்குள்ள போற கவனம், ஊத்தைக்குள்ள போற கவனமா.
நான் சொல்லி கொண்டு தானே இருக்கேன். நீங்க சொல்லி கேட்குறீங்க இல்லையே? தண்ணி தப்புக்கு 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 நடந்து போறதை நான் பார்த்து கொண்டு தானே இருக்கிறேன். ஐயோ மாவன், உங்களுக்கு சின்ன இந்த கிருமி போயிட்டு நிறைய ஆட்களுக்கு மேல மலைக்கு கூட இங்கே நிறைய ஆட்களுக்கு கிருமி போய் இவருக்கு அப்படி தனியமா கிருமி போய் இந்த காலெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆ.
ஓ மகன், காலில் ஆப்ரேஷன் பண்ணி இது ஆண்டவர்கிட்ட கிருபை சித்தர் மாதிரி இருக்கு. இந்த அயல் சனங்கள் மாதிரி இந்த ஆடியஸோ ஆடியோஸ் அவங்கள்ட்ட நாம சொல்லி கழுத்தை குளறி.
அப்ப நிறைய நிறைய பேருக்கு இப்படி இருக்காம்மா?
என்னம்மா?
நிறைய பேருக்கு இப்படி வந்ததா?
ஓமா, நிறைய பேருக்கு இவர் நல்லா உறக்கம். அம்மா உங்களை காலை பாருங்க, சின்ன நகத்தால கீறின நீச்சல் அங்க ஏதாவது நோய்ஸ் கொண்டு போட்ட பார்க்க இல்லையா?
பார்க்கலையம்மா.
அதுதானே நான் போய் போட்டு அதை கூட பார்க்க இல்லையாம்மா. நான் போன ஃபியூச்சர் பக்கம் போட்டுறேன் செல்லம். இந்த டென்ஷன் இந்த மனசு சுவாமி இந்த மனுஷன் சுவாமியில போய் போனை பார்க்குறேன் இல்லை. மத்தியால சும்மா எடுத்து பார்த்தேன். இந்த அப்படி காலை வச்சு கொண்டு இது மருந்து கட்டுறாங்க யாரோ, நீங்க கட்டில படுத்துற. அப்பதான் எனக்கு நான் என்ன இப்படியா பதட்டம், என்ன இந்த பிள்ளை இப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்தேன். அந்த நோய் போட்டு போட்டு நினைப்பேன். பின்ன நோய் போட்டு அதையும் பார்த்தேன்னு பார்க்க இல்லை. கூலும் எடுத்து எடுத்தேன்னு அதுவும் ஆன்சர் இல்லை.
ம்.
காலெல்லாம் வீங்கி போய் இவருக்கு அப்படி தனமா நீச்சல் அங்கே கடிச்சது. நீச்சல் எங்க இருந்ததா காலில்?
என்ன சாமான்?
நீச்சல் நீச்சல் சேத்து புழு கடிச்சிருக்கும் அப்படி இருந்ததா?
இல்லம்மா, அப்படி ஒண்ணும் இல்ல.
அப்படி இல்லை சார். சின்ன புண்ணு கூட இல்லையா? சின்ன புண்ணு ஒரு ஒரு ஒரு
சின்ன புண் கூட இல்லம்மா கால்ல.
ஆ இல்லாட்டியும் பரவாயில்ல, கண்ணு உங்களால கிருமி போச்சோ தெரியாது தானே.
நகத்துக்குள்ளால அப்படியே போயிட்டு வரியா? ஆனா இப்ப கொஞ்சம் ஓகேம்மா. நூ நூறு வீதத்துக்கு எண்பது வீதம் ஓகே ஆயிட்டு கடவுளேன்னு சொல்லி.
இது பண்ணி பார்த்தீங்களா? ஸ்கேன் பண்ணி ஏதாவது?
ஸ்கேன் ஸ்கேன் பண்ணி நாளை தானம்மா போய் பார்க்கணும். இந்த கிறிஸ்மஸ்
அப்ப அந்த யூரின் செக் பண்ணலாம் தானே மகன், அது எவ்வளவு பெரிய சிரமம் இல்லையா அது?
ஜோரின் செக் பண்ணி பார்க்குறா?
ஓ, யூரின் போய் செக் பண்ணலாம் தானே அப்பா?
ம். நான் போய் பார்க்குறேன்மா.
கா- ஓ, கால் வீங்குறதெல்லாம். ஆ, அம்மா அந்த யாரோ வாராங்கம்மா சேச்சால.
ஆ அப்போ கதைங்க கதைங்க கதைங்க.
கொஞ்சம் இருக்கு அடுக்கும் கொஞ்சம் தலையா.
ம் சரி சரி.
சரி, சேச்சால வராங்க ஐயா பாக்குறேன்.
ம். சரி, அப்போ நல்ல காலம் சேச்சால வராங்கன்னு சொல்லி வச்சுட்டாங்க. அப்போ நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். திரும்பியும் வந்து இன்னொரு முறை அம்மாவுக்கு வந்து வீடு வந்து வேணும். வீடும் வளவும் வந்து அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் ரூபாய்க்குள்ள வந்து வளவும் வீடும் வந்து வாங்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொல்லலை, அவங்க தான் சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு யாராவது வந்து உதவி செய்கிறதுக்கு முன் வந்து வாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வந்து என்ன பிளானுண்டே உண்மையாகவே தெரியாது, என்ன செய்ய போகிறோம்னே எனக்கு இந்த விளங்காது விலங்கல்ல. ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட நான் டச்சாக இருப்பேன்னு சொல்லி கொண்டு அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.